அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையில் கச்சாத்திடப்பட்டாலும் கூட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு கொண்டு வருவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில தடங்கல்கள் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலாகும் தினத்தை தள்ளி போடுமா என்ற அச்சத்தை எழுப்பியிருக்கின்றது. நெதன்யாகு மிக முக்கியமான கூட்டத்தை தற்போது அமைச்சரவை கூட்டியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு மீண்டும் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சிரியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மிக முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு பேச்சுவார்த்தை குழுவை சந்தித்து முழுமையாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். சற்று நேரம் முன்பாக, சற்று முன் அதாவது சில மணி நேரம் முன்பாக கத்தாரின் தலைநகர் டோஹாவில் ஒரு வார காலம் தங்கியிருந்து பேச்சுவார்த்தை நடத்திய இஸ்ரேலிய உயர்மட்ட குழு, அங்கு ஷின்பெட்டினுடைய தலைவர், மொசாட்டினுடைய தலைவர் மற்றும் இஸ்ரேலிய முக்கிய அதிகாரிகள் இணைந்த பேச்சுவார்த்தை குழு பேச்சுவார்த்தை நிறைவுற்ற சூழ்நிலையில் டோஹாவிலிருந்து மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்பியிருக்கின்றார்கள். அந்த குழு நெதன்யாகுவை சந்தித்து மிக முக்கியமான இந்த விடயங்கள் குறித்தும் பேச்சுவார்த்தையில் சம்மதிக்கப்பட்ட விடயங்கள், பேசப்பட்ட விடயங்கள், ஒப்பந்தத்தினுடைய சரத்துக்கள் குறித்து நெதன்யாகுவுக்கு கூறியிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் உடனடியாகவே நெதன்யாகு பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் ஒன்றை கூட்டியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நெதன்யாகுவினுடைய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கலாம் என நினைக்கின்றோம். இந்த கூட்டத்துக்கு பின்னர் இன்றைய நாளிலேயே உடனடியாக இஸ்ரேலினுடைய முழுமையான அமைச்சரவை கூடி இந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் நாளை இரவில் அந்த கூட்டம் இடம்பெறும் என்று ஒரு நாட்கள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அது வியாழக்கிழமை நடைபெறும் என்று கூறப்பட்ட கூட்டம் வெள்ளிக்கிழமையாக தள்ளி வைக்கப்பட்டு மீண்டும் வெள்ளிக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை நாளை தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நெதன்யாகு முதலில் அமைச்சரவையை நேரடியாக சந்திப்பார் என கூறப்பட்டது. அங்கு இந்த ஒப்பந்தம் தொடர்பான விடயங்கள் கூறப்பட்டு அதன் பின்னர் இதற்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அவர் அமைச்சரவையை சந்திக்காமல் குறைந்த அமைச்சர்களை கொண்ட பாதுகாப்பு அமைச்சரவையை முன்பாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னரேயே முழுமையான இஸ்ரேலிய அமைச்சரவை கூட்டம் நடைபெறப் போகின்றது என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. எனவே உலகம் முழுவதும் கத்தார், எகிப்து, அமெரிக்கா போன்ற பல நாடுகளின் உயர்மட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். ஆனால் இஸ்ரேலுக்குள் அமைச்சரவை கூட்டம் ஒன்றை நடத்தி ஒப்புதல் அளிப்பதில் எவ்வளவு தாமதம், இஸ்ரேலினுடைய இரட்டை நிலைப்பாட்டை அல்லது இஸ்ரேல் சமாதானமாக செல்வதில் எவ்வளவு தூரம் வெறுப்புடன் இருக்கின்றார்கள் அல்லது அலட்சியத்துடன் காணப்படுகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு முன்னரும் குறிப்பிட்டோம், இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுதலைக்காக அங்கு இஸ்ரேலுக்குள் நடைபெறக்கூடிய போராட்டம், ட்ரம்பினுடைய அழுத்தம் போன்றவற்றினாலேயே இந்த ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கின்றார்களே ஒழிய பாலஸ்தீன மக்கள் அமைதியாக வாழ வேண்டும், பாலஸ்தீனத்திலும் காசாவிலும் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இல்லை என்பது இந்த இறுதி கணம் வரை அவர் நடத்தக்கூடிய தாக்குதல்களிலும், இறுதி கணம் வரை அவருடைய அமைச்சரவை ஒப்புதல் அளிப்பதற்கு ஏற்படக்கூடிய தாமதங்களிலும் திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டு கடந்த அதன் பின்னர் நடந்திருக்கக்கூடிய 36 மணித்தியாலங்களில் மட்டும் ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய சோகமாகவும், இஸ்ரேலின் உடைய கொலை வெறி போர் வெறி எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பதையும் தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏனெனில் இன்னும் சில நாட்களில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வரப்போகின்றது, பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த அமுலுக்கு வரக்கூடிய சில இடைநிலை 2 தினங்களுக்குள் இத்தனை பாலஸ்தீனர்களை கொன்று குவிப்போம் என்ற ரீதியில் இஸ்ரேல் செயற்படுவது மிகப்பெரிய வேதனையான விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதில் தாமதம் ஏற்படலாம் என இஸ்ரேலினுடைய ஊடகம் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், காட்ஸ் ஊடகம், பல ஊடகங்கள், கீப்ரு மொழி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக நெதன்யாகுவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் வெறும் 20ஆம் தேதி இன்னும் 3 நாட்களில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கின்றார். என்னுடைய பதவியேற்புக்கு முன்பாக இதை செய்வது நல்லது என்று அவர் நெதன்யாகுவுக்கு நேரடியாக கூறியிருப்பதாகவும், இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை தாமதப்படுத்தக்கூடாது என்று டொனால்ட் ட்ரம்பும் கடுந்தொனியில் நெதன்யாகு எச்சரிக்கை செய்திருக்கின்றார் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றன. அதே போல காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து ஈரான் எகிப்தினுடைய உயர்மட்ட வெளியுறவுத்துறை ராயதந்திரிகள் முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். எகிப்து ஈரான் வெளிவிவகார அமைச்சுக்கள் வெளியிட்டுள்ள செய்தியின்படி காசாவில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியும் எகிப்திய பிரதிநிதி பக்தர் அப்துலாட்டியும் தொலைபேசியில் நீண்ட நேரம் உரையாடி இருப்பதாகவும், காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கும் ஆக்கிரமிப்பு ஆட்சியின் குற்றங்களை நிறுத்துவதற்கும் ஒப்பந்தத்தை அராக்சி வரவேற்றிருப்பதுடன் ஒப்பந்தத்தை எளிதாக்குவதிலும் அமலுக்கு கொண்டு வருவதிலும் எகிப்தினுடைய முயற்சிகளுக்கு பெரும் முயற்சி எகிப்து கத்தார் இதில் செய்திருக்கின்றார்கள். விமர்சனங்களுக்கு அப்பால் இங்கே ஒரு ஒப்பந்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதில் கத்தாரும் எகிப்தும் மிக பரந்த அளவிலான முயற்சிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடைந்திருப்பதற்கும் கத்தார் எகிப்து மிக முக்கியமான ஒரு காரணம் மிக்க நாடுகளாக காணப்படுகின்றார்கள். நன்றிகளை தெரிவித்திருப்பதுடன் இந்த ஒப்பந்தத்தை சரியாக இஸ்ரேல் கடைபிடிப்பதையும் சரியாக நடைமுறைப்படுத்துவதையும் நாம் அனைவரும் இணைந்து உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் எகிப்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் எந்த நேரத்திலும் இந்த ஒப்பந்தத்தை குழப்புவதற்குரிய அல்லது ஒப்பந்தத்தை மீறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இதை கடந்த கால அனுபவங்களிலும் பார்த்திருக்கின்றோம்.
அதனால் தான் ஈரான் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எகிப்துடனான பேச்சுவார்த்தையில் இந்த ஒப்பந்தத்தை முன்னகர்த்துவதிலும் சரியாக கடைபிடிப்பதிலும் நாம் அனைவரும் உறுதியாக பங்கேற்க வேண்டும் என எகிப்திற்கு மறைமுகமாக ஒரு செய்தி, நீங்கள் இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கின்றீர்கள், அதை இஸ்ரேல் மீறாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை போல ஒரு விடயத்தை ஈரான் போட்டு வைத்திருக்கின்றார்கள். அடுத்து காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட காசாவில் இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு, இனப்படுகொலை குற்றங்களுக்கான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க இஸ்ரேல் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தலைவர் அவர்கள், அதாவது முதன்மை வழக்கறிஞர் வக்கீல் கரீம் கான் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐசிசியினுடைய குற்றவியல் வழக்கிலே மிக முக்கியமாக சொல்லப்பட்ட விடயம், இஸ்ரேல் அதன் விரிவான சட்ட நிபுணத்துவம் இருந்த போதிலும் காசாவில் நடந்த போரின் போது அதன் மீது கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுக்களை முறையாக விசாரிக்கவில்லை என்றும் அதற்கான நடவடிக்கைகளை கூட இஸ்ரேல் எடுக்கவில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் முக்கியமாக தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் மேற்கு கரையில் பாலஸ்தீன பகுதிகளில் பல மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இஸ்ரேல் தங்களுடைய சட்டத்திட்டங்களின்படி விசாரணை செய்து நீதி வழங்குவதற்கு வாய்ப்புகள் இருந்த போதும் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் மிகப்பெரிய தாக்குதலை பாலஸ்தீன பகுதிகள் மீது மேற்கொண்டு இருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் அங்கு தாக்குதல்கள், உயிர் கொலை, படுகொலை சம்பவங்கள், அவர்களை விவசாய நிலம் எரிப்பது என பல விடயங்கள் இருக்கின்றன. எனவே காசாவில் போர்க்குற்றச்சாட்டுக்களை விசாரிப்பதற்கு காசாவில் மட்டுமல்ல மேற்கு கரையிலும் இஸ்ரேல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமை மிகப்பெரிய ஏமாற்றமாக இருக்கின்றது என்று தன்னுடைய அதிருப்தியையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞர் கரீம் கான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். எனவே காசாவில் இவ்வாறு பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்க போர் நிறுத்தம் ஞாயிற்றுக்கிழமையோ திங்கட்கிழமையோ அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் சிரியாவினுடைய புதிய அரசாங்கத்தினுடைய சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் ஹயாத் தௌரி அல் ஷமா முகமது அல் கோலானி அவர்கள் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் வழங்கிய நேர்காணலில் ஈரானிய ஆதரவு போராளிகள் ஹிஸ்புல்லா போராளிகளின் இருப்பு காரணமாக இஸ்ரேல் சிரியாவுக்குள் நுழைந்தது. ஆனால் தற்போது ஈரான் ஆதரவு போராளிகளையும் சிரியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா போராளிகளையும் நாங்கள் வெளியேற்றிவிட்டோம். அவர்களின் இருப்பு என்பது இங்கு தற்போது துளியும் கிடையாது. இந்த நிலையில் இஸ்ரேல் சிரியாவுக்குள் நுழைந்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இஸ்ரேலியர்கள் சிரியாவுக்குள் கோலான்குண்டு பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றியிருக்கின்றார்கள். மேலும் பல சதுர கிலோமீட்டர்கள் உள்ளே வந்திருக்கின்றார்கள். எனவே சிரியாவுக்குள் வந்த இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும், வெளியேற வேண்டும் என்று அது உடனடியாக நீங்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையை அல் கோலானி அவர்கள் விடுத்திருக்கின்றார். குறிப்பாக காசாவில் அமைதியும் ஒப்பந்தமும் ஏற்படும் சூழ்நிலையில் சிரியா இஸ்ரேல் இடையிலான ஒரு முறுகல் நிலை ஏற்படுமா என்பதை அல் கோலானியினுடைய இந்த அறிவிப்பு வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதுவரை அமைதி காத்திருந்த சிரியாவின் புதிய அரசாங்கம் காசாவில் ஒப்பந்தம் ஏற்படும் நேரத்தில் சிரியாவிலிருந்தும் அவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றமை இங்கே முக்கியத்துவம் மிக்கதாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. தற்போது ஓரளவு அங்கு காற்றினுடைய வேகம் குறைந்திருப்பதால் அங்கு காட்டுத்தீ ஓரளவுக்கு கட்டுப்பாடு, முழுமையாக அணைக்கப்படவில்லை, ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. தீயணைப்பு படையினுடைய நடவடிக்கைகள் காற்றினுடைய வேகம் தணிந்திருப்பதால் முன்னேற்றகரமாக இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலைமைகளுக்கு மத்தியில் அமெரிக்காவுக்கு மீண்டும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தும் முகமாக கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மின் உற்பத்தி நிலையத்தில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆலை உலகின் மிகப்பெரிய பேட்டரி சேமிப்பு வசதிகளில் ஒன்றாகும் என உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேட்டரி சேமிப்புகள் உள்ளடங்கிய இந்த உலகின் மிகப்பெரிய மின் உற்பத்தி நிலையத்தில் பல்லாயிரக்கணக்கான லித்தியம் பேட்டரிகள் இருப்பதாகவும், தீ விபத்து காரணமாக நேற்று இரவில் ஆரம்பித்த இந்த தீ விபத்து இன்று வெள்ளிக்கிழமை கடந்தும் எரிந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக அங்குள்ள பாடசாலைகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருப்பதாக வடக்கு மாண்டரே கவுண்டி ஒருங்கிணைந்த பள்ளி மாவட்டம் தெரிவித்திருக்கின்றது. மிகப்பெரிய மின் உற்பத்தி நிலையம், பல்லாயிரக்கணக்கான லித்தியம் பேட்டரிகள் அங்கு எரிந்து கொண்டிருப்பதால் அதை அணைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட அதிர்ச்சி அகலுவதற்குள் உலகில் மிகப்பெரிய அளவில் பேட்டரிகளின் சேமிப்பை கொண்டிருக்கக்கூடிய லித்தியம் பேட்டரிகளை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவின் மின் உற்பத்தி நிலையம் பற்றி எரிந்து கொண்டிருப்பதும் அதன் காரணமாக அந்த பிராந்தியம் முழுவதும் முடக்கப்பட்டிருப்பதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து தெற்கே சுமார் 124 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மோஸ் லேண்டிங் மின் உற்பத்தி நிலையம் டெக்காஸ் நிறுவனமான விஸ்டோ எனர்ஜிக்கு சொந்தமானது என்றும், சூரிய சக்தி போன்ற புதுப்பிக்க சக்தி எரிசக்தி மூலங்களிலிருந்து மின்சாரத்தை மிகப்பெரிய அளவில் சேமிக்கக்கூடிய வற்றிகள் மிகப்பெரிய அளவில் ஒரு சேமிப்பு கிடங்காக காணப்பட்ட அந்த இடமே எரிந்து கொண்டிருப்பதாகவும், இந்த லித்தியம் பேட்டரிகள் இரவில் விரைவாக தீப்பிடிக்கக்கூடிய சம்பவம் இருப்பதால் அங்கு அணைப்பதில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்தித்திருக்கின்றோம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகியவை மீண்டும் கூட்டு இராணுவ பயிற்சியை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் கூட்டு இராணுவ பயிற்சி ஆரம்பிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் வடகொரியாவின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதற்கு மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருப்பதுடன் வடகொரியாவின் கொல்லைப்புறத்தில் நீங்கள் இராணுவ பயிற்சிகளை மேற்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு இராணுவ ரீதியில் பதிலளிப்பதற்கு வடகொரியா தயாராக இருப்பதாகவும் அடுத்து வரும் நாட்களில் நாங்களும் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை பரிசோதனை செய்ய இருக்கின்றோம் என்ற ஒரு எச்சரிக்கையை தென்கொரியா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு நேரடியாக வடகொரியா விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடாவை மாற்றுவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இது மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு பதவி விலகிய ஜஸ்டின் ட்ரூடோ உட்பட பலர் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடாவை மாற்ற அழுத்தம் தந்தால், கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ அமெரிக்கா மிக கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் மின்சாரம், எரிபொருட்கள் என அனைத்தும் நிறுத்தப்படும் எனவும் கனடா தெரிவித்திருப்பதுடன் கனடாவின் பொருட்களுக்கு எதிராக ட்ரம்ப் அதிகளவிலான வரிகளை விதிக்க முடிவு செய்தால் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்பட்டு கனடாவில் இறக்குமதி செய்யப்படும் அத்தனை பொருட்களுக்கும் மிக கடுமையான வரிகளை நாங்களும் விதிப்போம் என கனடா கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக ட்ரம்பினுடைய கருத்துக்கள் குறிப்பாக கனேடியர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான எதிர்வினை அல்லது அதற்கு எதிரான குரல்கள் அல்லாத சூழ்நிலையில் தற்போது கனேடிய அரசாங்கம் மிக கடுமையான குரலை பதிவு செய்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் அதை மாதிரி 2 மடங்கு நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும், ட்ரம்பினுடைய ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை பொறுத்தே எங்களுடைய பதிலடி இருக்கும் என்று குறிப்பிட்டிருப்பதுடன், அமெரிக்காவினுடைய 51வது மாகாணமாக கனடாவை இணைக்கும் ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் வெறும் கனவு மட்டுமே, இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கண்டனத்தையும் ட்ரம்புக்கு எதிராக கனடா நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக கனேடிய அமெரிக்க ராஜதந்திர உறவிலும் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் சிக்கல் நிலை ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.